மரவட்டைன்னு சொல்லப்படுற இந்த பூச்சி எப்படி உருவாகுது, இது ஏன் மழைக்காலங்கள்ல மட்டும் உருவாகுது, இதோட ஆயுட்காலம் தான் எவ்வளவு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். காடுகள் அல்லது பல்லுயிர் பெருக்கம் அல்லது வன உயிர்னு சொன்னாலே எல்லாருக்கும் நினைவுல வருது யானை, புலி மாதிரியான பெரிய விலங்குகள் தான். யாருக்குமே சின்ன சின்ன நுண்ணுயிர்கள் நினைவுக்கே வராது. ஆனாலும் கூட இந்த நுண்ணுயிர்கள் இயற்கைக்கு ஆற்ற உதவி பெரிய பெரிய விலங்குகளை காட்டிலும் அதிகம். அது மட்டும் இல்லாம அதுதான் இந்த காடுகளுக்கு தேவையும் கூட. அதுல நம்ம சாதாரணமா கடந்து போற மரவட்டை அப்படிங்கிற இனம் ரொம்பவே முக்கியமான ஒரு உயிரினம். மரவட்டை மாதிரியான ஒரு உயிரினங்கள் மட்டும் இல்லைன்னா நம்மளோட காடுகள் முழுசும் காய்ந்த சருகுகள் நிறைஞ்ச குப்பை மேடுகளா தான் இருந்திருக்கும். காடுகள்ல காஞ்சி உதிர்ற சருகுகளை உரமா மாற்றும் வித்தைய இது போன்ற மரவட்டைகள் தான் செய்யுது. குளிர்காலங்கள்ல பாறைகளுக்கு இடையில உறங்கிட்டு இருக்கிற இது இளவேனில் காலம் தொடங்கின உடனேயே சுறுசுறுப்பாகி வெளியே வருது. இந்த அட்டைகளுக்கு கொஞ்சம் கூட நச்சுத்தன்மையே கிடையாது. ஆனா இது மனுஷங்களால பயமுறுத்தப்படும் போது அது சுருண்டு ஒரு திரவத்தையும் வெளியிடுது. அதுதான் மனுஷங்கள ஒரு சில பேருக்கு சில ஒவ்வாமைகளை தர வாய்ப்பு இருக்கு. மரவட்டைன்னு சொல்றது கணுக்காலி அப்படிங்கிற வகுப்பை சேர்ந்த ஒரு உயிரினம். இந்த மரவட்டையோட கால்கள்ல ஒரு துண்டுக்கு இரண்டு கால்கள்னு இருக்கும். பெரும்பாலான மரவட்டைகள் இருபதற்கும் மேற்பட்ட துண்டுகளை கொண்டிருக்கு. ரொம்ப நீளமான உருளை வடிவிலான உடலை கொண்டதுதான் இது. ஒரு சில மரவட்டைகளுக்கு வயிற்றுப்புறமா தட்டையாகவும் இருக்கும். சில மரவட்டைகள் ரொம்ப நீளமாகவும் இருக்காது. மரவட்டைகளால தங்களோட உடம்ப பந்து போல சுருட்டி கொள்ள முடியும். மரவட்டையை இங்கிலீஷ்ல மில்லிபீட்ஸ்னு சொல்லுவாங்க. மில்லிபீட் அப்படிங்கிற சொல் லத்தீன்ல இருந்து வந்த சொல். லத்தீன்ல இந்த சொல்லுக்கு ஆயிரம் கால்கள்னு பொருள். அப்படி சொல்லப்பட்டாலும் கூட எந்த ஒரு மரவட்டையும் இதுவரைக்கும் ஆயிரம் கால்களை கொண்டிருக்குன்னு உறுதி செய்யப்படல. பிளனிப்ஸ்னு சொல்லப்படுற அரிய வகை மரவட்டை இனம் எழுநூற்றி ஐம்பது கால்கள் வரைக்கும் கொண்டிருக்கு. இந்த மரவட்டைகள்லயே சுமார் பன்னிரண்டாயிரம் இனங்கள் வரைக்கும் இருக்கிறதா சொல்லப்படுது. மரவட்டைகள்ல கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது குடும்பங்களும் இருக்கு. பூரான் மாதிரியான உயிரினங்களும் இந்த குடும்பத்தை சேர்ந்ததுதான். இந்த உலகத்துல இருக்கிறதுல பெரும்பாலான மரவட்டைகள் மெதுவா நகர்ற அழுக்குண்ணிகள் தான். அதே போல பெரும்பாலான மரவட்டைகள் மக்கிற இலைகளையும் ஏனைய இறந்த தாவர பகுதிகளையும் தான் உணவா கொள்ளுது. அது மட்டும் இல்லாம சில பூஞ்சைகளையும் சாப்பிடுது. ஆண் மரவட்டைகள் தன்னோட கால்களின் வழியா தான் பெண்ணுக்கு விந்துகளை அனுப்புது. வீடு அல்லது தோட்டத்துல காணப்படுற மரவட்டைகளால பொதுவா மனுஷங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுறது கிடையாது. இந்த மாதிரியான அட்டைகள் வெறும் தாவர உண்ணிகள் மட்டும்தான். இதோட வாய் ரொம்ப சின்னதா இருக்கிறதுனாலயே மனுஷங்களை இதால கடிக்க கூட முடியாது. இந்த அட்டை ஒரு சில நேரங்கள்ல குறைந்த அளவுல தோட்டப்பயிர்களுக்கு பாதிப்பையும் கொடுக்குது. மரவட்டை ஏற்படுத்துற சேதத்தை தாவர தண்டோட வெளிப்பட்டைகள் சிதைந்திருந்தாலோ இலைகள்லயோ தாவர முனைப்பகுதிகளிலேயோ ஏற்பட்டிருக்கிற ஒழுங்கற்ற சேதத்தாலேயோ கண்டுபிடிக்கலாம். பெரும்பாலான மரவட்டைகளோட உடல்ல ஒரு சிறு துளைகள் வழியா தற்காப்பு ரசாயனங்களை சுரக்குது. மரவட்டைகள் ரொம்பவே பழமையான நிலவிலங்குகள்ல ஒண்ணு. வரலாற்றுக்கு முந்தைய கால மரவட்டைகள்ல சில இனங்கள் அதிகபட்சமா ஆறு அடி ஏழு அங்குலம் வரைக்கும் இருந்ததா சொல்லப்படுது. மீட்டர் கணக்குல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு மீட்டர். ஆனா இப்ப இருக்கிற மிக நீளமான மரவட்டைகள் இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தெட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் தான் அதிகபட்சமாவே இருக்கு. இந்த நீளமான மரவட்டை இனங்கள் பெரும்பாலும் ஆப்பிரிக்க மரவட்டை இனம் தான்.